அன்பானவர்களே, ஆமாம், சுதந்திரம் அடைவதற்கு முன்பு, ஆமாம், 1947 நமக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே மிகப்பெரிய ஒரு அது வேணாம், அது ரொம்ப நேரம் ஆகும், எவனும் பார்க்க மாட்டீங்க. ஒன்றுமே கிடையாதுங்க. ஆமாம், அட ஒரு 70 வருஷத்துக்கு முன்னால் உலகத்தில் இந்த பெரிய வானுயர கட்டடம்லாம் சொல்கிறான் பாருங்க இன்றைக்கி, அதெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. அரசர்களுக்கு அரண்மனை இருந்தது, அரண்மனை பேஸ்மெண்ட்டில் தாங்க அதுக்கு 20 வருஷம் 30 வருஷம் ஒரு கோட்டையை கட்டுவான். அப்போது அதெல்லாம் வந்து பேஸ்மெண்ட்டாக மக்களுடைய உயிரெல்லாம் போட்டு ஆடு மாடு கோழி குரங்கு யானை கீனை குதிரை கிதிரெல்லாம் யூஸ் பண்ணி கோட்டையை கட்டி மக்களை வந்து பேஸ்மெண்ட்டில் போட்டு கொன்னுட்டாங்க. ஒன்றுமே கிடையாது. உதாரணத்துக்கு சொன்னால் அந்த எல்ஐசி பில்டிங் இருக்குதுல்ல, அது ஒன்று தான் இருந்தது. ஏதோ ஆமாம், வெள்ளை பிரிட்டிஷ்காரன் அடையாளமாக இருக்கணும்னு 14 பில்டிங் ஒன்று கட்டி வச்சான். அதுக்கப்புறம் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ 84 அடுக்கு மாடி கட்டடங்கள்லாம் இருக்குது. 20க்கு தான் அங்கீகாரம் இருக்கும். That means what approval, மீதிக்கெல்லாம் approval இருக்காது. என்னைக்காவது புல்டோசர் வச்சு எல்லாத்தையும் உடைக்க போகிறான், இவன்லாம் ஓட போகிறான். இப்பவும் ஓடின்னு தான் இருக்கான்.